ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, நம்ம T N P S C Group four எக்ஸாமுக்கான தமிழ் முக்கிய குறிப்புகள் பகுதி ஆறு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து அஞ்சு பகுதிகள் பார்த்துட்டோம். ஸோ நீங்களும் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் விஷயம் தான் சொல்லிட்டு வரோம். ஸோ இது முடிஞ்சால் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து இந்த வீடியோவை வந்து நீங்கள் திரும்ப பார்த்துட்டு இதில் இருக்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பது கேள்விகள் முடிச்சிருக்கு. தொடர்ச்சியாக வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி எண்பத்தி ஒன்றாவது கேள்வி என்னென்னா, குறில் எழுத்துக்களின் ஒலிக்கும் கால அளவு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. ஒரு மாத்திரை குறில் எழுத்துக்கு, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. ஸோ இங்கே மாற்றிக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெடில் வரும், ஓகேங்களா? ஓகே, இது நெடில் எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல இரண்டு மாத்திரை வரும், குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு வரும். அடுத்து எண்பத்தி இரண்டாவது கேள்வி, மெய் எழுத்துக்களின் ஒலிக்கும் கால அளவு என்ன? மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை, ஓகேங்களா? ஸோ நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை மாத்திரை ஒலிக்கும் கால அளவு ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாவது கேள்வி, ஸோ மெய் எழுத்துக்கள் எவ்வாறு பிரிகின்றன? ஸோ மெய் எழுத்துக்கள் எவ்வாறு பிரிகின்றன? ஸோ பதினெட்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெய் எழுத்துக்கள் எவ்வாறு பிரிகின்றன? வல்லினம், மெல்லினம், இடையினம், ஓகேங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று பிரிவாக பிரிக்குது. அடுத்து எண்பத்தி நாலாவது கேள்வி, வல்லின எழுத்துக்கள் யாவை? ஸோ வல்லின எழுத்துக்கள் வந்து இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற, இன்னு, இரு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த புள்ளியோட இல்லாமல் வந்து கசட தபர அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லுவோம். ஆனால் வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா கசட தபரன்னு சொல்லக்கூடாது. வல்லின எழுத்துக்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள். ஸோ அதே போல் எண்பத்தஞ்சாவது கேள்வி, மெல்லின எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே போல தான் என்னென்ன நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன சொன்னால், இங்கு இன் ஓகே இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு இப்படி தான் சொல்லணும், ஓகேங்களா? அடுத்து இடையின எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஆறாவது கேள்வி, இ இ இரு இல்லு இவ் இல் இல், ஓகேங்களா? ஸோ இதான் வந்து இடையின எழுத்துக்கள். இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான், பட் இருந்தாலும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயுத எழுத்துக்களின் ஒலிக்கும் கால அளவு என்ன? ஸோ மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரைன்னு சொல்லிட்டோம். அதே போல் ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரை மாத்திரை. ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாவது கேள்வி, பழமொழியின் சிறப்பு என்ன? ஸோ பழமொழியின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஆன்சர் சுருங்க சொல்வது, சுருக்கமாக சொல்றது தான் பழமொழியோட சிறப்பு. அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, உழைப்புக்கு அடிப்படை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதோட விடை வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம்.
அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, நோயற்ற வாழ்வை தருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான விடை வந்து சுத்தம். அடுத்து தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, உழைப்பின் பயன் என்ன? ஸோ அதுக்கான பதில் உணவு, உடை, உறைவிடம் ஆகியன பெறுகிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, கலை சொற்கள். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, வலஞ்சுழி அப்படின்னாக்கல என்ன இங்கிலீஷில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல கிளாக் வைஸ். ஓகேங்களா? வலஞ்சுழி அப்படின்னாக்கல கிளாக் வைஸ். இடஞ்சுழி அப்படின்னாக்கல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து இணையம் அப்படின்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல இன்டர்நெட். குரல் தேடல் அப்படின்னாக்கல இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சர்ச். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல தேடு பொறி அப்படின்னாக்கல என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்ச் என்ஜின். அடுத்து தொடுதிரை அப்படின்னாக்கல இங்கிலீஷில் டச் ஸ்க்ரீன். ஓகேங்களா? Touch screen. So இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கல இங்கிலீஷில் கொடுத்து தமிழும் கேட்கலாம், தமிழில் கொடுத்து இங்கிலீஷ்லையும் கேட்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் படிக்கிறவங்க நல்லா படிச்சுக்கோங்க. வாய்ஸ் சர்ச் அப்படின்னாக்கல என்ன தமிழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா குரல் தேடல். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி. டச் ஸ்க்ரீன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடுதிரை. சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறி. ஓகேங்களா? பொறி, என்ஜின்னா பொறி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இன்டர்நெட்டுக்கு வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இணையம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாவது கேள்வி, யூஆர்எல் நேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யூஆர்எல்னாக்கல அந்த வெப்சைட்டோட நேம், அதான் அந்த யூஆர்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரளி. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, யூஆர்எல் நேம் என்னன்னு கேட்டிருக்காங்க. யூஆர்எல்னா உரளின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, திங்களை போற்றுவதும் திங்களை போற்றுவதும் என்ற வரியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். சிலப்பதிகாரத்தை எழுதினவர் இளங்கோவடிகள். ஸோ அதில் இந்த பாட்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, கொங்கு என்பதன் பொருள் என்ன? கொங்கலர்தார் சென்னி அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதில் கொங்கு அப்படின்னாக்கல என்ன மீனிங்னாக்கில் கேட்டிருக்காங்க. ஸோ அதோட அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல மகரந்தம். கொங்குனா மகரந்தம். அடுத்து தொண்ணூற்றி ஆறாவது, நாமநீர் என்பதன் பொருள் என்ன? நாமநீர் என்பதன் பொருள் என்ன கேட்டிருக்காங்க. அதோட பதில் அச்சம் தரும் கடல். நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அடுத்து தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, அலி என்பதன் பொருள் என்ன? ஓகேங்களா? அலி என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா கருணை. அலி என்பதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கருணை. அடுத்தது தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் யார்? தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான பதில் வந்து சோழ மன்னன். ஓகேங்களா? சோழ மன்னன். ஆத்தி மலர் மாலை அணிந்தவன் சோழ மன்னன்.
அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது சாரி தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்னா சேர மரபை சார்ந்தவர். ஸோ இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். அடுத்து நூறாவது கேள்வி, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னா திருவள்ளுவர் சாரி இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடுத்தது நூற்றி ஒன்றாவது கேள்வி, இளங்கோவடிகளோட காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான பதில் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளுடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்தது நூற்றி இரண்டாவது கேள்வி, தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதோட பதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்றாவது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல அதோட பதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியம் சொல்லுவாங்க. கதை தொடர்பும் பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து ஒன்னோட கதை தொடர்பு கொண்டிருக்கும். ஸோ அதனால இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து நூற்றி நான்காவது கேள்வி, சிலப்பதிகாரம் எவ்வவற்றெல்லாம் போற்றுகிறது? ஸோ எதெல்லாம் வந்து சிலப்பதிகாரம் போற்றும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான பதில் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தை சொல்லலாம். ஓகேங்களா? முத்தமிழ் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம் எதுனாலும் சிலப்பதிகாரம். அடுத்து நூற்றி ஐந்தாவது கேள்வி, ஆஹ் திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை போற்றும் நூல் எதுன்னு கேட்டாக்கல சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஸோ திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை போற்றும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் இருக்கிற எல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ இதையும் சொல்லியாச்சு. ஸோ இங்கே ஒரு விஷயம் வந்திருக்கு இல்லைங்களா, தொண்ணூற்றி எட்டாவது, ஆத்தி மலர் மாலை அணிந்தவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோழ மன்னன். ஸோ இது ஒவ்வொருத்தரும் சேர மன்னன் ஒன்றும் பாண்டியர் ஒருத்தரும் வந்து ஒவ்வொரு பூவை வந்து மலர் மாலை அணிஞ்சு வச்சு அணிஞ்சிருப்பாங்க. ஸோ அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கல, சோழர் ஆத்துல பணம் சேர பாண்டியனுக்கு வேம்பாய் கசந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழர் ஆத்துல பணம் சேர பாண்டியனுக்கு வேம்பாய் ஆஹ் கசந்தது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோழர் ஆத்துல அப்படின்னா என்ன மீனிங்னா, சோழர் வந்து அந்த அத்தி மாலை ஆத்தி மாலை. ஓகேங்களா? அதனால சோழர் ஆத்துல பணம் சேர அப்படின்னா என்ன மீனிங்னாக்கல, சேர அப்படின்னா சேர மன்னர்கள். சேர மன்னர்கள் வந்து பணம், பணம்னா என்னன்னாக்கல பணம்பூ அணிஞ்சாங்க. பணம்பூ அணிந்தவர்கள் சேர மன்னர்கள். அடுத்தது பாண்டியனுக்கு வேம்பாய் கசந்தது அப்படின்னாக்கல பாண்டியன் பாண்டிய மன்னர்கள் வந்து என்ன மாலைன்னாக்கல வேம்புனா வேப்பம்பூ, வேம்பு. ஓகேங்களா? அதை அணிஞ்சதா சொல்றாங்க. ஸோ அதனால ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா சோழர் ஆத்துல பணம் சேர பாண்டியனுக்கு வேம்பாய் கசந்தது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா இந்த மூணு பேருக்கும் என்ன மலர் மாலை அணிந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதோட வந்து இதை முடிச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கில் தமிழ் ஜென்ரல் தமிழுக்கு வந்து குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச் போகுது. யாராச்சும் தேவைப்படுறவங்க எனக்கு இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. யாராவது டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் இல்லை அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்னா எனக்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.